இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவும் இது கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கும் சேர்த்து எப்படி டேஸ்டியான இந்த evening snacks தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த snacks செய்கிறதுக்கு அதிகமான டைம் எடுக்காதுங்க. பத்தே நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். snacks சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த snacks செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த snacks தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு பயன்படுத்தியிருக்கேன். இப்போ மாவில் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்த்து செய்யும்போது இந்த snacks டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை சூடு பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துட்டு இப்போ மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. உங்ககிட்ட ஓமம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஓமம் எண்ணெயெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கை வச்சு இந்த மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை பிசையணும். எடுத்ததுமே மாவில் அதிகமான தண்ணி சேர்த்துறாதீங்க. வீட்டில் எப்படி சப்பாத்திக்கு நீங்கள் மாவு ரெடி பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மாவை கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போது அதிகமான தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்போ snacks வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இதுக்கப்புறமா மூடி போட்டு அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் வேக வச்ச ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு விட்டுருங்க. கொஞ்சம் கூட கெட்டிகள் இல்லாத அளவுக்கு இந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்க நீங்கள் கெட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸில் சேர்க்கும் போது தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ உருளைக்கிழங்க நல்லாவே மசிச்சு விட்டாச்சு. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. உருளைக்கிழங்குல உள்ள ஈரமே போதுமானது தான். இப்படி நல்லா உருளைக்கிழங்கு மசாலா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான மசாலாவும் தயார் பண்ணியாச்சு. இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறமா பிசைஞ்சு வச்சுருக்க கோதுமை மாவை எடுத்துட்டு ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க.
இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே இந்த மாவை ரெண்டு பங்காக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. மாவு கையில் தொடும்போது எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சாந்தாங்க நம்ம செய்யக்கூடிய snacks வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ மாவை ரெண்டு பங்காக பிரித்து எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்ட மாவுலேருந்து ஒன்று எடுத்துட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு இந்த மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க உருண்டையாக. இந்த மாதிரி மாவை நீங்கள் சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டும் போது தான் உங்களுக்கு விரிசல் விழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி மாவை தயார் பண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. இதுக்கப்புறம் எப்படி சப்பாத்தி மாவு தேய்ப்பீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்பவும் லேசாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவை நான் தேய்ச்சிட்டு எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் மாவை தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தாங்க snacks வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ தேய்ச்ச மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நீங்கள் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மாவும் இந்த மாதிரி ஒரே அகலத்துக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி கட்ட அகலத்தில் இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேய்ச்சி எடுத்துக்கிட்ட ஒரு மாவுலேருந்து ஒன்று எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து நிறையாவே வச்சுட்டு இந்த மாவு நிறைய நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்படி மசாலா நிறையா வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாவு அகலத்துக்கு இந்த மசாலாவும் நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. அப்போதாங்க எல்லா பக்கமுமே இந்த ஸ்நாக்ஸில் மசாலா இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தாங்க மாவோட சேர்க்கும்போது உங்களுக்கு மாவு தண்ணி ஆகாமல் இருக்கும். அதனால இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா கெட்டியாகவே தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு முழுவதுமே உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா தேய்ச்சி வச்சிருக்க இன்னொரு மாவு எடுத்து இந்த மசாலா மேலே இப்படி மூடி போட்டுருங்க. சுற்றி விரலை வச்சு அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா வெளியேறாமல் இருக்கும். இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையை வச்சு லேசாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி சப்பாத்தி கட்டையில் ஒரு டைம் நீங்கள் தேய்ச்சி விடும்போது இந்த snacks வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதனால ஒரு டைம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஓரங்களை இப்படி லேசாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாவை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேணாங்க. இதையுமே நீங்கள் எண்ணெயில் சேர்த்து அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓரங்களை எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து கடைசியில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுல எல்லா பக்கமுமே ஓரத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் snacks செய்யும்போது snacks பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இந்த மாவில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை நீங்கள் ஒரே கோடாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரே சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவை கட் பண்ணிட்டு snacks செய்யும்போது ஒரே டயத்தில் நிறையா snacks செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ கட் பண்ண மாவுலேருந்து ஒன்று கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இதுக்குள்ளே நம்ம சேர்த்துருந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்லாம் பிரிஞ்சு வராத அளவுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ கட் பண்ண மாவுலேருந்து ஒன்று கையில் எடுத்துட்டு இந்த ரெண்டு முனையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறமா அந்த மாவை திருப்பி வச்சுட்டு இந்த ரெண்டு முனையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணி விட்டுருங்க.
இந்த முனையை மட்டும் நல்லா இந்த மாதிரி ஊசி போல் நல்லா கையினால் இப்படி அமுக்கி விட்டுருங்க. இப்படி அமுக்கி விடும்போது உங்களுக்கு மசாலா வெளியேறாமல் இருக்கும். இந்த மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவும் தயார் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த snacks பார்க்குறதுக்கு ஒரு பூவோட மொட்டு மாதிரி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் தயார் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எப்போதுமே ஒரே மாதிரி snacks செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான snacks செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு ஸ்நாக்ஸாக சேர்த்துருங்க. இந்த snacks சேர்த்ததுமே நீங்கள் கரண்டி போட்டு கிளறி விடக்கூடாதுங்க. ஸ்நாக்ஸை நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள மாவு நல்லா வெந்து வரும், வெளியிலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ மாவை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே கரண்டி போட்டு பரட்டி விடாமல் ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுருங்க. அப்படியே தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுமே எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. உங்களுக்கு உள்ளே சேர்த்துருந்த உருளைக்கிழங்கு மசாலா எதுவுமே பிரிஞ்சு வராமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பார்க்கும்போதே இந்த snacks எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்க. இதை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவும் உருளைக்கிழங்கையும் பயன்படுத்தி ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.